பானை செய்து விற்கும் குயவன் அவன். கடவுள் மீது அபார நம்பிக்கை கொண்டவன். அதிகாலையில் எழுந்து தான் செய்த பானைகளை ஒரு வண்டியில் அடுக்கி சந்தைக்கு கொண்டு சென்று விற்பான். அவனுடைய அன்றாட தேவைகளை அந்த பணத்தை கொண்டு பூர்த்தி செய்து கொள்வது அவனுடைய வழக்கமாக இருந்தது. அன்றைக்கும் எப்போதும் போல பானைகளை வண்டியில் எடுத்துக்கொண்டு சந்தைக்கு கிளம்பினான். ஆனால் வண்டி வழியிலிருந்த சேறு நிறைந்த பள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. அவன் கவலைப்படாமல் ஓரமாக போய் அமர்ந்து கொண்டான். எக்காரணம் கொண்டும் கடவுள் தன்னை கைவிட மாட்டார், வண்டியை வெளியே எடுக்க உதவுவார் என்ற நம்பிக்கை. வழியில் செல்வோர் எல்லாம் அவனை என்னவென்று விசாரித்தனர். நான் பார்த்துக் கொள்கிறேன், கவலை வேண்டாம் என்று எல்லோரையும் அனுப்பி விட்டான். நேரம் சென்றது. மாலை வேளை நெருங்கியவுடன் இருட்டத் தொடங்கியது. அப்போதுதான் முதல் முறையாக குயவனுக்கு பயம் தோன்றியது. பானைகள் எதுவுமே விற்காவிட்டால் இன்றைக்கு பொழுதை எப்படி கழிப்பது? அழத் தொடங்கினான். அழுகை சிறிது நேரத்தில் கோபமாய் மாற கடவுளை திட்டத் தொடங்கினான். உன்னை நம்பிய என்னை இப்படி மோசம் செய்து விட்டாயே என்றெல்லாம் புலம்பத் தொடங்கினான். சற்றென்று அவன் முன்னே கடவுள் தோன்றினார். பலாரென்று ஒரு அறை. அந்த குயவனுக்கு பொறி கலங்கி போனது. காலை முதல் கடவுள் காப்பாற்றுவார் என சொல்லிக் கொண்டு சும்மாவே இருந்தாயே, அந்நேரத்திற்கு பள்ளத்தில் இறங்கி வண்டி சக்கரத்தை கொஞ்சமாவது நகர்த்த முயற்சி செய்து இருந்தால் இந்நேரம் நான் உனக்கு உதவி இருப்பேன். முதலில் உன்னை நீ நம்பி முயற்சி செய், வாழ்வில் தன்னம்பிக்கைதான் முக்கியம் என்றார் கடவுள். குயவன் புரிந்து கொண்டவனாக சந்தைக்கு கிளம்பினான்.